Hello friends.
Hello Hello friends.
Hello friends, welcome to Pradees lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம vlog என்னென்னா, நாங்கள் 4 பேரும் சேர்ந்து plum cake பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம plum cake பண்ணலாம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் கொஞ்சம் ஆரோக்கியமாக நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப சுலபமாக ஒரு plum cake செய்ய போகிறோம். எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கணும்னு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரே பிளேஸில் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இப்படி பார்த்தா மெஷர்மெண்ட்ஸும் கிளியராக புரியும்னு. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம எடுத்து வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே பாயில் பண்ண போகிறேன். இதுக்கு 10 to 15 minutes time எடுக்கும். இப்படி பாயில் பண்ணும்போது ட்ரை ஃப்ரூட்ஸோட ஃப்ளேவர் எல்லாமே வந்து நல்லா ஜூஸியாகும். ஸோ நம்ம plum கேக்குக்கு ஒரு பேஸ் வந்து நல்லாவே ரெடி ஆயிருங்க. ஸோ ஜென்ரலாக plum cake பண்ண ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு 24 hours இல்லை 2 to 3 hours இல்லை சில பேர் 2 to 3 months கூட சோக் பண்ணுவாங்க. இந்த சோக் மெத்தடில் வாட்டர், ஜூஸ் இல்லை ரம் அது எல்லாத்தையும் போட்டு சோக் பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் ஃப்ளேவர்லாம் ஸ்லோவாக ரிலீஸ் ஆகி டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஆனால் நான் இப்போது இமீடியட்டாக கேக் பண்ண போகிறதுனால சோக் மெத்தட் வந்து யூஸ் பண்ணலை. டைம் சேவ் பண்ணுறதுக்காக நான் பாயில் மெத்தட் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து பாயில் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு டேட்ஸ், ரைசன், கேன்பெரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸையும் அதில் ஆட் பண்ணியாச்சு. அண்ட் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டரையும் அதில் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நான் 1/4 கப் ஆஃப் வாட்டர் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 10 to 15 minutes ஸ்லோவாக நம்ம பாயில் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்மளோட ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாஃப்டாக ஃப்ளேவராக வந்து எல்லாமே பிளெண்ட் ஆகும். ட்ரை ஃப்ரூட்ஸை அப்படியே நம்ம ஒரு பக்கம் பாயில் பண்ண விட்டுட்டு இன்னொரு சைடு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் எடுத்து வச்ச half cup of white sugar இருக்குல்ல, அதை வந்து ஒரு பேனில் போட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் கண்டினியூஸாக நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்க போகிறோம். இதில் இம்பார்ட்டன்ட் என்னென்னா, ஹை ஃப்ளேம் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ஹை ஃப்ளேம் வந்து யூஸ் பண்ணோன்னா நம்மளோட கேரமல் பேர்ன் ஆயிரும். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கும் அதே சேம் தான். ட்ரை ஃப்ரூட்ஸை நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு பாயில் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, அதோட வாட்டர் எல்லாமே சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். ஸோ அதனால் ரெண்டு ப்ராசஸ்மே வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ண போகிறோம். சுகர் நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு half cup of water வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிக்கியாக தான் இருக்கும் நம்ம வாட்டர் ஆட் பண்ணும்போது. பட் அதுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து கலரி விட்டுக்கிட்டே இருந்தால் ஸ்மூத்தாக ஒரு சிரப் கன்சிஸ்டன்ஸ்க்கே வந்துடும். நம்மளோட கேரமல் வந்து ரெடி ஆயிரும். அதே மாதிரி நம்மளோட ட்ரை ஃப்ரூட்ஸும் பாயில் ஆகி ரெடி ஆயிருச்சு. ஆனால் ரெண்டுமே வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஸோ அதை கம்ப்ளீட்டாக கூல் ஆகிறதுக்காக அதை அப்படியே நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு மற்ற பொருளெல்லாம் போய் ரெடி பண்ண போகிறோம்.
அடுத்து நம்ம எடுத்து வச்ச ப்ரௌன் சுகர் இருக்குல்ல, அதோடு சேர்த்து ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்சரில் போட்டு ஃபைன் பவுடர் கன்சிஸ்டன்ஸில் அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு நான் என்னென்ன ஸ்பைசஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னா, பட்டை, லவங்கம், ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு 4, பட்டை வந்து குட்டி குட்டி பீசஸில் வந்து ஒரு 4, லவங்கம் பார்த்திங்கன்னா ஒரு 7 இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா வந்து பவுடர் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுக்க போகிறோம். இப்படி நம்ம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தோன்னா நம்மளோட கேக் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு சைடு வந்து வச்சுருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் 3 எக்கை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து எக்கை உடைக்கிறேன்னு சொன்ன உடனே குட்டி பசங்களும் சேர்ந்து வந்துட்டாங்க. ஸோ 3 பேரும் சேர்ந்து எக்கை வந்து பீட் பண்ணுறேன்னு சொல்லி 3 பேருக்கும் வந்து நான் ஒரு ஒரு டேர்ன் கொடுத்தேன். ஸோ 3 பேரும் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா நான் வந்து ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேங்க.
Rainbow பூசல.
என்னாச்சு?
ரெயின்போ பூசல.
வெண்பா புடி. நம்மளோட எக்கை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரௌன் சுகர் அரைச்சி வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் வந்து இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்மளோட ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணதுனால பேட்டரோட கலர் இப்போவே நல்லா டீப் ப்ரௌன் நல்லாவே தெரியுது. நம்மளோட கேக்குக்கு வந்து இந்த மாதிரி கலர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு கலராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 2 cup of all purpose flour வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரே டைமில் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லம்ஸ் வராமல் பேட்டரை வந்து ஸ்மூத்தாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது ஆரஞ்சு ஜூஸும் அப்புறம் அதோட தோல் வந்து வச்சுருந்தோம்ல, அது ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்தது baking powder 1 teaspoon, baking soda வந்து 1/2 டீஸ்பூன், சால்ட் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த சால்ட் வந்து ஆப்ஷனல் தான், பட் நம்ம சால்ட் சேர்த்தோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பேட்டர் பார்த்தா ஸ்மூத்தாக கிளாஸியாக பர்ஃபெக்ட் ப்ரௌன் கலரில் நல்லா இருக்குது. ஸோ பேட்டர் வந்து சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து ஆப்ஷனலாக நீங்கள் வெண்ணிலா ஃப்ளேவரும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கேரமல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, நல்லா வந்து கூல் ஆயிருச்சு. அந்த கேரமலை வந்து ஃபுல்லாக வந்து அதுலேயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பாயில் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணும்போதே பேட்டர் வந்து எப்படி இருந்ததுன்னா கோல்டன் ஷைனி லுக்கில் தாங்க இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட பேட்டரை வந்து ஃபுல்லாக வந்து நல்லா ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம நட்ஸையும் டூட்டி ஃப்ரூட்டியும் ஆட் பண்ண போகிறோம். நட்ஸ் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதில் வந்து நான் 4 டைப்ஸ் ஆஃப் நட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். என்னென்ன நட்ஸ்னால் பீக்கன்ஸ், வால்நட், கேஷ்யூ நட், அப்புறம் ஆல்மண்ட். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ நீங்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது லாஸ்ட்டாக டூட்டி ஃப்ரூட்டி அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட கேக் பேட்டர் ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. ஸோ நம்மளோட பேட்டரை வந்து அப்படியே ஒரு பக்கமாக வச்சுட்டு கேக் பேனில் நான் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பட்டர் வந்து அப்ளை பண்ணி பேக்கிங் ஷீட் வந்து பாட்டமில் மட்டும் போட்டிருக்கேன். சைட்லலாம் எதுவும் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து பேக்கிங் ஷீட் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை நம்மளோட கேக் பேனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து 2 to 3 times லைட்டாக டேப் பண்ணிவிட்டா ஏர் பபிள்ஸ் எல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் ரிலீஸ் ஆயிரும். ஸோ நம்மளோட கேக் வந்து கேக் பேனில் கரெக்டாக வந்து ஃபிட் ஆயிருச்சு. ஸோ டாப் டெக்கரேஷனுக்காக பாப்பாவுக்கு வந்து கேஷ்யூ நட்ஸும் பிடிக்கும் அண்ட் டூட்டி ஃப்ரூட்டி பிடிக்குமா, ஸோ அதனால் ரெண்டுத்தையும் போடலாமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து கொஞ்சம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். பாப்பா சொன்ன மாதிரி டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டாச்சு அண்ட் கேஷ்யூ நட்ஸும் போட்டாச்சு. ஸோ அவளுக்கு வந்து செம்ம ஹாப்பி. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் பண்ண வேண்டியது தான். அவனை ஆல்ரெடி நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். 350 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் வைக்கலாம், இல்லைனா 180 டிகிரி செல்சியஸில் வைக்கலாம். ஸோ கேக் பேன் வந்து அவனுக்குள்ளே வச்சதுமே 60 to 70 minutes back பண்ண போகிறோம். பேன் சைஸை பொறுத்து டைம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க. எனக்கு வந்து 70 மினிட்ஸ் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ அடுத்தது 70 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சா அப்படின்ட்டு எப்படி செக் பண்ணுறதுன்னா, நைஃப் இல்லைன்னா டூத் பிக் இருந்து யூஸ் பண்ணலாம். சென்டரில் கரெக்டாக வந்து நம்ம கொஞ்சமாக குத்தி பார்த்தோம் அப்படின்னா க்ளீனாக வெளியே வந்தால் கேக் ஃபுல்லாகவே பேக்டுன்னு அர்த்தம். ஸோ நானும் செக் பண்ணதில் நம்மளோட கேக் வந்து பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குங்க. இதுக்கு மேலே வந்து நான் கேரமல் டாப்பிங் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து நம்ம கேரமல் சிரப் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து ரிமைனிங் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து கொஞ்சமாக வந்து மேலே டாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். வாட்டர் வந்து ஆட் பண்ண வேணாம், ஜஸ்ட் வந்து கேரமல் மட்டும் ஆட் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா ரிச்னஸ் கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் இதை பண்ணுறோம். நம்மளோட கேக்குக்கு வந்து நான் கொஞ்சம் ரெஸ்டிங் டைம் கொடுக்க போகிறேன். நம்மளோட கேக் வந்து ரொம்ப ஹாட்டாக வேறு இருக்குது. ஸோ நான் வந்து அதனால் ஃபாயில் பேப்பரை வந்து கவர் பண்ணி 1 ஹவருக்கு அப்புறமா தான் கட் பண்ண போகிறோம். இது வந்து ஹாட்டாக இருக்கும்போது கட் பண்ணால் ஷேப்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வராது கட் பண்ணுறதுக்கு. இப்போது நம்மளோட கேக்கை கட் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஆனால் 1 ஹவர் ஆகல, 45 மினிட்ஸ் தான் ஆகுது. குட்டி பசங்கள்லாம் ரொம்ப ஆவலோடு இருக்கிறதுனால சரி ஓகே கட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட ஃபாயில் பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தோன்னு வைங்களேன், அப்படியே கிளாஸியாக அண்ட் கேக் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நான் வந்து என்னோடய ஆசைக்காக மேலே டெக்கரேஷன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சுகர் பவுடரை வந்து தூவி விட்டுருக்கேன். பட் வந்து டேஸ்ட்டில் இது வந்து பெருசாக சேஞ்சஸ்லாம் எதுவும் இருக்காது. சும்மா டெக்கரேஷனுக்காக மட்டும்தான் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணலாம், வேணான்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
குட்டி பசங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நாங்கள் கேக்கை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு பார்த்தா ரொம்ப ஃப்ளஃபியாக இருந்துச்சுங்க. சாப்பிடும்போது சாஃப்டாக அண்ட் டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புது வருஷத்தில் நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கணும்னு நான் மனசார சாமிக்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருங்க. ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும் ஹாப்பி New Year 2026. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye. Subscribe பண்ணிடுவீங்கல்ல?